இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை அலங்காரம். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, அழியாத அலங்கரிப்பாக இருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. தேவனுடைய பார்வையில் எப்பவுமே விலையேற பெற்ற குணம் எங்களிடத்துல தேவன் எப்பவுமே எதிர்பார்க்கிறது அமைதலும் சாந்தமும் தான். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நம்ம ஆராதிக்கிற தேவன் நீடிய சாந்தம் உள்ளவர் என்று சொல்லி. தேவன் வேதத்தில் ஒரு மனிதரை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அதாவது மோசேயை குறித்து தேவன் சொல்றார், அவர் அமைதல் உள்ளவர், அவர் சாந்தமுடையவர்னு சொல்லி மோசேயை குறித்து தேவனே சாட்சி கொடுக்கிறார். மோசே 40 ஆண்டு காலம் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வரும்போது அந்த ஜனங்கள் முறுமுறுத்தார்கள், எத்தனையோ பேர் தேவனுக்கு விரோதமாக கதைத்தார்கள். ஆனால் எதைக்குமே அந்த இடத்துல மோசே தன்னுடைய அமைதலையும் சாந்தத்தையும் இழக்காதபடிக்கு அவர் அமைதலும் சாந்தமும் உடையவராக அந்த 40 ஆண்டு காலங்களுமே அந்த ஜனங்களை வழிநடத்தி வாரார். அமைதலும் சாந்தமும் ஆவியின் கனிகளில் ஒன்று. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்த வேண்டிய ஆவியின் கனிகளில் இந்த சாந்த குணமும் ஒன்றாக இருக்குது. மனிதருடைய பார்வையிலேயே எப்பவுமே அமைதியும் சாந்தமும் ஸ்ட்ராங் இல்லை என்று நினைப்பார்கள். ஆனால் தேவனுடைய பார்வையில் எப்பவுமே விலையேற பெற்றது சாந்த குணம்தான். நாங்கள் உதாரணத்துக்கு எங்களை உடலில் இருக்கிற பல்லையும் நாக்கையும் எடுத்தால் பல் ஸ்ட்ராங், நாக்கு ஸ்ட்ராங் இல்லை, அது சாஃப்ட். ஆனால் கடைசி வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது நாக்கு தான், பல் விழுந்துடும். மனிதருடைய பார்வையில் ஸ்ட்ராங்குன்றது விழக்கூடியது, தேவனுடைய பார்வையில் ஸ்ட்ராங்குன்றது எப்பவுமே இருக்கக்கூடியது. நாங்கள் எப்பவுமே வெளியான அலங்காரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். நாங்கள் என்னதான் எங்களை வெளியால் அலங்கரித்தாலுமே உள்ளான அழகு எங்களிடத்துல இல்லாது இருந்தால் அந்த வெளியால் நாங்கள் பண்ணின அவ்வளவு அலங்காரத்துக்குமே எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்காது. தேவன் எங்களுடைய இருதயங்களை தான் பார்க்கிறார். எப்படி இருந்தாலும் எங்களுடைய அலங்காரம் தேவன் எதிர்பார்க்கிறது போல அமைதலும் சாந்தமும் உள்ள அந்த குணம்தான். தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்ற சாந்த குணமே எங்களுக்குமே அழகானதாக இருக்கட்டும். அதுவே அழிவில்லாத நித்திய அலங்கரிப்புன்னு தேவன் சொல்றார். எப்பவுமே அந்த சாந்த குணத்தை நாங்கள் தரித்து கொண்டவர்களாக இருக்கணும். Have a beautiful day.